முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி மூன்று. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஞான ஆனந்த யோக குருவே, ஞானிகள் துணை கொண்ட ஞான குருவே, வானவர்கள் போற்றுகின்ற குரு ராஜனே, வரம் பல தருகின்ற ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் ஐந்தாம் நாள் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. வரமென அரங்கன் உன் தர்மம்தான் வையகத்தை வழிநடத்தக்கூடும். கூடவே அரங்கன் உன் ஆசி பெற்ற தொண்டர்கள்தான் அகிலத்தில் ஞானயுக மாற்றம் தரக்கூடும். வாசி வென்ற சக்திகளாக வருங்காலம் வரம் பெற்ற உன் வழி தொண்டற்படைதான் தொண்டற்படைதான் உலகினில் ஞானப்படைகளாக தண்டாயுதன் யான் தேர்வு செய்கின்ற ஞானிகளாகவும் உண்டாகி உலகினில் அற்புதம் நடத்த நேரும். உன் அவதாரத்தின் நோக்கங்களை இவர்கள் மூலமாகத்தான். ஆகவே உலகமெல்லாம் கொண்டு சென்று ஆறுமுகன் யான் ஞான உலகாக ஆற்றல்தனை உலகமெங்கும் நிரப்பி ஞானிகளை அகிலத்தில் எங்கும் உருவாக்கி ஆக்கியே ஞானயுக மாற்றத்தை ஞானவான்கள் நிறைந்த ஞான சபையை ஞான தலைமையையே அரங்கன் உன் அவதார நோக்கமாக. ஆகவே ஆறுமுகன் அகிலத்தில் நிறுவி அற்புதம் நடத்துவேன். ஆனந்த ஞானயோக உண்மை கலந்த ஆன்மீக அரசியல் களமாக உன் வழி வரும் தொண்டர்படையே களம் கண்டு உலகில் ஞான ஆட்சியும் உலக மாற்றமும் இனிதே நடத்தக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.